வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. வருகின்ற 23ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வருகை தர உள்ளதன் காரணமாக மீனம்பாக்கம் மற்றும் கிண்டி ஆகிய பகுதிகளில் ரெட் ஜோனாக அறிவிக்கப்பட்டுள்ளது. JEE முதல் கட்ட முதன்மை தேர்வு இன்று தொடங்கி வருகின்ற 24ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. உலகம் உங்கள் கையில் எனும் மாபெரும் திட்டத்தின் கீழ் சென்னையில் உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் 1520 பேருக்கு அமைச்சர் மடிக்கணினியை வழங்கினார். ஏசி பெட்டிகள் இல்லாத அம்ரித் பாரத் ரயில் சேவையானது கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பூர் ரயில்வே கூட்செட்டில் விரிவுபடுத்தப்பட்ட பிளாட்ஃபார்ம் பயன்பாட்டிற்கு வந்தது. காரைக்குடி அருகே அந்தோணியார் ஆலய பொங்கல் விழாவில் ஒரு கரும்பு 81,000 ரூபாய்க்கும் மற்றொரு கரும்பு 15,000 ரூபாய்க்கும் ஏலம் போனது. 96% கல்வி அறிவு பெற்ற மாநிலமான தமிழ்நாடு விரைவில் 100% எட்டும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருச்சியில் 10 லட்சம் பேர் பங்கேற்கும் பிரம்மாண்ட மாநாடானது மார்ச் 8ஆம் தேதி நடைபெறும் என்று திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருச்செந்தூர் சுவாமி கோவிலில் ரீல்ஸ் எடுக்க அதிரடி தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீறினால் செல்போன், கேமரா பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிக்ஸ் நாடுகளின் அதிகாரப்பூர்வ டிஜிட்டல் நாணயங்களை ஒன்றிணைக்க ஒன்றிய அரசிற்கு ரிசர்வ் வங்கி பரிந்துரை வழங்கியுள்ளது. தமிழகத்தில் மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் மழையால் சேதமான சாலைகளை சீரமைக்க 1000 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. கொடைக்கானலில் 100 ஏக்கரில் ஒரு சுற்றுலா கிராமம் அமைக்கப்பட உள்ளது என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 3600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,11,200 ரூபாயாகவும் ஒரு கிராம் 13,900 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 22 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 340 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற பிப்ரவரி 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் மாமல்லபுரத்தில் சுற்றுலா முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் இடையே பாதுகாப்பு உறவை பலப்படுத்தும் வகையில் புதிய உத்திசார் பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற 24ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு செய்துள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கு உடற்தகுதி தேர்வு நேற்று தொடங்கியது. தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். வடகிழக்கு பருவமழை தென்னிந்தியாவில் இருந்து விலகியதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
புதுவையில் குடும்பத் தலைவிகளுக்கு உதவித்தொகை 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா அமைதி குழுவில் இணைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பதிவுத்துறையில் நவீன மாற்றத்தை கொண்டுவரும் வகையில் ஸ்டார் 3.0 என்ற புதிய மென்பொருள் தளம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான கால அவகாசம் ஜனவரி 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளையராஜா அவர்களின் கலை சேவையை பாராட்டும் வகையில் அவருக்கு இந்த ஆண்டிற்கான புகழ்பெற்ற பத்மபாணி விருது வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு மெரினா காமராஜர் சாலையில் முப்படை வீரர்களின் அணிவகுப்புடன் முதல் நாள் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. முட்டுக்காட்டில் 525 கோடியில் அமைக்கப்பட்டு வரும் கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையத்தின் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார். தமிழக காங்கிரஸில் 71 புதிய மாவட்ட தலைவர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் வருகின்ற 25ஆம் தேதி ரத சப்தமி உற்சவம் நடைபெறுகிறது. இதனையொட்டி ஒரே நாளில் 7 வாகனங்களில் சுவாமி வீதி உலா வந்து அருள்பாலிக்க உள்ளார். சென்னையில் விதியை மீறிய செல்ல பிராணிகளின் உரிமையாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி 3,33,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முதல்கட்ட சரிபார்ப்பு பணி நிறைவு பெற்றது. தமிழ்நாடு அரசு பணியில் அக்னி வீரர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக் கோரி தமிழ்நாடு அரசிற்கு ஒன்றிய அரசு கடிதம் அனுப்பியுள்ளது. ஓசூரில் 300 கோடியில் டைட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா பணிகளை மேற்கொள்ள அரசு டெண்டர் கோரியுள்ளது. நெம்மேலியில் 342 கோடி ரூபாய் செலவில் புதிய நீர்த்தேக்கத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவங்கி வைத்தார். ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வியின் அரசு பள்ளிகளுக்கான இரண்டாம் கட்ட மானியம் அனைத்து மாவட்டங்களுக்கும் விடுவிக்கப்பட்டுள்ளது. NCHM JEE நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மார்ச் 25ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் 12,80,000 பேர் புதிதாக விண்ணப்பித்துள்ளதாகவும் பிப்ரவரி 17ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் IPL சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை நடத்த கர்நாடக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. பரமக்குடியில் 3 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தியாகி இமானுவேல் சேகர் அவர்களின் சிலையுடன் மணி மண்டபத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் காற்றின் தரத்தை அறிந்து கொள்ளும் வகையில் 100 இடங்களில் டிஜிட்டல் பலகைகள் அமைக்கும் பணியை மாநகராட்சி தொடங்கியது. குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னையில் ஜனவரி 19, 21, 23 ஆகிய தேதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் 102 நாடுகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
வருகின்ற ஜனவரி 21ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை குடியரசுத் தலைவர் மாளிகையை பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஏப்ரல் மாதம் தரிசிப்பதற்கான பல்வேறு சேவை டிக்கெட்கள் இன்று முதல் ஆன்லைனில் வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் தேசிய அளவில் தலா 5 லட்சம் பரிசுடன் செம்மொழி இலக்கிய விருதுகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு கடந்த 3 நாட்களில் 75,000 பேர் வருகை தந்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையமான DGCA indigo நிறுவனத்திற்கு 22 கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹவுரா குவஹாத்தி இடையே படுக்கை வசதி கொண்ட இந்தியாவின் முதலாவது வந்தே பாரத் ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் 19 காளைகளை அடக்கி கருப்பாயூரணி கார்த்தி அவர்கள் முதலிடம் பிடித்துள்ளார். தமிழகத்தில் 2,15,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னை கடற்கரை பகுதியில் ஜனவரி 14ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை 160 மெட்ரிக் டன் திடக்கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளன என்று சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது. சீனாவின் எலக்ட்ரிக் கார்களுக்கான வரியை குறைப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற 10 ஆண்டுகளில் புதிய ஸ்டார்ட் அப்கள் மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்தியா உலகை வழிநடத்த வேண்டும் என்பதே இலக்கு என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கையின் காங்கேசன் துறைமுகம் இந்தியாவின் 544 கோடி நிதியுதவியுடன் புனரமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.